Hello connecting channel people, Umapathy Ramaiah மட்டும் இல்லாமல் aishwarya arjun இவங்க ரெண்டு பேருக்குமே காதல் திருமணம் அப்படின்றது சமீபத்தில் நடந்து முடிஞ்சுது. ஸோ அப்படி முடிஞ்ச நிலையில் ரொம்பவே வந்து பரபரப்பாக கிளப்பிட்டு இருக்க ஒரு சம்பவமாக அது இருந்துட்டு இருக்கு. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரொம்பவே வந்து ஆயிரக்கணக்கில் வந்து கோடி கணக்கில் வந்து லட்சக்கணக்கில் வந்து அங்கே வந்து பணப்புழக்கம்ன்றது ஏற்பட்டிருக்கு. ஏன் அப்படின்னா, மிகப்பெரிய வந்து ஒரு ஸ்டாரோடைய பொண்ணோட கல்யாணம், அது மட்டும் இல்லாமல் மிகப்பெரிய ஒரு ஸ்டாரோட பையனோட கல்யாணம், ரெண்டு பேருமே வந்து மாற்றி மாற்றி கல்யாணம் பண்ணிக்கவே ரொம்ப பெரிய வந்து பணப்புழக்கம் அப்படின்றது நடந்திருக்கும். அங்கே வந்து என்னெல்லாம் நடந்துச்சு, அது மட்டும் இல்லாமல் இப்போ ரீசெண்டாக arjun சார் என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்க ரெண்டு பேருக்குமே தம்பதி ரெண்டு பேருக்குமே வந்து மிகப்பெரிய லெவலில் வந்து ஒரு கோடி கணக்கில் ஒரு விழா ஒன்று அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருக்காராம். ஸோ அதுவுமே வந்து இப்போ பரபரப்பை கிரியேட் பண்ணிட்டு இருக்கு. அது என்ன அப்படின்றத வீடியோவில் டீட்டெயிலாக பண்ணிக்கலாம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து இவங்க ரெண்டு பேருமே கல்யாணம் நடந்து முடிஞ்சதுக்கப்புறமே ஆஃப்டர் the marriage அவங்க ரெண்டு பேருமே வந்து ஒரு தனியாக வந்து ஒரு ப்ரைவேட் விழாவில் இருக்கணும். ஸோ கணவன் மனைவி ரெண்டு பேரும் வந்து ப்ரைவேட்டாக இருக்கணும் அப்படின்றதுக்காக அவங்க ரெண்டு பேரோட பேர்லையுமே சேர்த்து ஒரு ப்ரைவேட் விழா அப்படின்றத மிகப்பெரிய லெவலில் அரேஞ்ச் பண்ணியிருக்காராம் நம்மளோட arjun சார். இதை முற்றிலுமாக வந்து தம்பி ராமையாவோட வீட்டிலேருந்து வந்து மறுத்துருக்காங்க. ஏன் அப்படின்னா, ஆல்ரெடி இவங்களுமே ஒரு வெல் செட்டில்டு ஃபேமிலி, அவங்களுமே ஒரு வெல் செட்டில்டு ஃபேமிலி தான். ஸோ அப்படி இருக்கும் சமயத்தை ஆல்ரெடி வீடெலாம் இருக்குது, இது தேவையில்லாத ஒரு செலவு தான் அப்படின்னு சொல்லும்போது, இல்லை கண்டிப்பாக இது ஒரு மெமரபிள் கிஃப்டாக இருக்கணும். ஸோ ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பல நம்மளுக்கு நிறைய வீடுகள் இருந்தாலுமே ஒரு ப்ரைவேட் விழான்றது இவங்களுக்காக இருக்கணும். கண்டிப்பாக இவங்க ஃப்யூச்சரில் அதில் வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணணும், அந்த லெவலில் வந்து அதில் வந்து இருக்கணும், நிறைய கண்டென்ட் இருக்கணும். அது மட்டும் இல்லாமல் இவங்க வந்து ஏதாவது ஒரு வேறு வீட்டில் இருந்தாலுமே கூட ஒரு வெக்கேஷனுக்காக இந்த விழாக்கு வந்து அவங்க வந்து ஜாலியாக இருந்து என்ஜாய் பண்ணிட்டு போகிற மாதிரி கூட அந்த விழா இருக்கணுமே தவிர, ஸோ அது கண்டிப்பாக ஒரு மெமரபிள் கிஃப்டாக இருக்கும். ஸோ ஆஃப்டர் the marriage அவங்க கண்டிப்பாக வந்து அந்த விழாவில் தான் வந்து இருக்க போகிறாங்க அப்படின்ற மாதிரியும் நம்ம arjun சார் சொல்லியிருக்காரு. ஸோ நம்ம பசங்களுக்கு கண்டிப்பாக நம்ம மெமரபிளான ஒரு விஷயத்தை பண்ணணும் அப்படின்றதுக்காக இந்த விழாவை நான் அரேஞ்ச் பண்ணியிருக்கேன். ஸோ இது எனக்கு பெரிய கனவும் கூட அப்படின்ற மாதிரி arjun சார் சொல்லியிருக்காராம். ஸோ அதுக்கப்புறம் தான் அவங்க ஃபேமிலி எல்லாமே வந்து அக்செப்ட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஸோ இப்போ வந்து உமாபதி ராமையா, அது மட்டும் இல்லாமல் நம்மளோட aishwarya arjun இவங்க ரெண்டு பேருமே வந்து இப்போ அந்த வீட்டில் தான் இருக்கிறதாகவும், ஸோ அந்த விழாவோட மதிப்பு கிட்டத்தட்ட வந்து ஒரு கோடிக்கு மேலே கணக்கில் இருக்கும் அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருக்காங்க. ஸோ இப்போ இதுதான் social media hot of the டாப்பிக்காக போயிட்டு இருக்கு. நிறைய பேர் அவங்க கங்க்ராச்சுலேஷன் பண்ணிட்டு இருக்காங்க. நீங்களும் மறக்காம அவங்க விஷயம் தெரிவிச்சிருங்க. ரெண்டாவது ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய விஜயகாந்த் சார் வந்து இப்போ GOAT படத்தில் ஒரு ஏஐ டெக்னாலஜிஸ் மூலமாக வந்து அரைவாக போகிறாரு அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருக்காங்க. GOAT திரைப்படம் மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்பை கிளப்பிட்டு இருக்கு. ஏன் அப்படின்னா, வெங்கட் பிரபு சார் வந்து நடிச்சிருக்காரு, இதை கூட வந்து இணைஞ்சு நடித்தது மிகப்பெரிய ஒரு விஷயமா இருக்கும் சமயத்தில் பெரிய பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு நம்மளோட GOAT திரைப்படம். அப்படி இருக்கும்போது விஜயகாந்த் சார் எவ்வளோ நிமிஷங்கள் அங்கே வரப்போகிறாரு அப்படின்ற கேள்விகள் இருக்கும்போது இப்போ அதுக்காக ஒரு பதில் கிடச்சிருக்கு. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 1.5 நிமிஷத்துக்கு மேலே விஜயகாந்த் சார் அரையோட இருக்க போகுது அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருக்காங்க. ஸோ இதுக்கான எல்லா அப்டேட்டுமே ப்ராப்பராக வரப்போகுது அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருக்காங்க. ப்ளஸ் வந்து நம்மளோட தளபதி விஜயோட பர்த்டே இந்த மந்த் 22ஆம் தேதி வருது அப்படின்றனால அன்றைக்கி கண்டிப்பாக அப்டேட் இருக்க போகுது அப்படின்னு சொல்லி ப்ரொடக்ஷன் சைட்லேருந்து கல்பத்தி ராகமும் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ அப்படி இருக்கும் சமயத்தில் கண்டிப்பாக அப்டேட்டுக்காக வெயிட் பண்ணுங்கள். நம்ம நெக்ஸ்ட் வீடியோ சம்பளம் கைஸ். பை.
இது வரைக்கும் Connecting டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உடனடி அப்டேட்ஸ் பெறுவதற்கு நோட்டிஃபிகேஷன் பெல்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க.